செல்போனுக்கு அளிக்கும் நேரத்தில் 1% கூட உடல் ஆரோக்கியத்திற்காக தற்போது உள்ள இளம் தலைமுறையினர் வழங்காமல் இருப்பது வேதனை அளிக்கிறது. வி.ஜி மருத்துவமனை மருத்துவர் வெங்கடேஷ் பேட்டி. கோவை துடியலூர் பகுதியில் வி.ஜி மருத்துவமனை செயல்பட்டு வருகின்றது. இம்மருத்துவமனையின் சார்பாக பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக உடலை ஆரோக்கியமாக வைக்க வேண்டும், இதயத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதனை கோவை மாநகர ஆணையர் பாலகிருஷ்ணன், CRPF deputy commander Sisram ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்ததுடன் அவர்களும் மாரத்தான் போட்டியில் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய வி.ஜி மருத்துவமனையின் இயக்குநர் மருத்துவர் வெங்கடேஷ் கூறுகையில், இந்த மாரத்தான் ஓட்டப் போட்டி இரண்டாவது விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடைபெற்று வருகிறது. முன்னதாக டயாபடிஸ் குறித்து விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதயத்தை பாதுகாக்க வேண்டும் என இப்போது மாரத்தான் போட்டி நடைபெற்றது. 5 கிலோமீட்டர் மற்றும் 10 கிலோமீட்டர் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்ட போட்டிகளில் சுமார் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர் என்று கூறினார். மேலும் இன்றைய இளம் தலைமுறையினர் செல்போன், லேப்டாப் உள்ளிட்டவைகளுடன் செலவிடும் நேரத்தில் 1% கூட உடலை பாதுகாக்க அளிப்பதில்லை, இதயத்தை பாதுகாக்க அளிப்பதில்லை. இதன் காரணமாக 35 வயது முதலே ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு வருகின்றனர். எனவே நமது உடலுக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என இந்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது என்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நான் doctor Venkatesh, director of VG hospital, Coimbatore. VG hospital Mettupalayam ரோட்டில் இருக்குது கோயம்புத்தூரில். 1955லேருந்து நாங்கள் ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே இன்றைக்கி இருதய ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. யங்ஸ்டர்ஸோட ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். இது மாதிரி ஒரு ஹெல்த் இஷ்யூக்கு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும். எஸ்பெஷலி ஹார்ட் சம்மந்தப்பட்ட, இருதய சம்மந்தப்பட்டது நம்ம அவேர்னஸ் க்ரியேட் பண்ணல அப்படின்னா நிறைய பேர் யங்ஸ்டர்ஸு இன்றைக்கி ஹார்ட் அட்டாக் 30, 35இல் நாங்கள் ஹார்ட் அட்டாக் எல்லாம் பார்க்குறோம். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் என்னென்னா, அந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு அந்த யங் ஏஜில் ஒன்று டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், ரெண்டாவது லைஃப் ஸ்டைல் ரொம்ப மோசமாக இருக்குது. யாருமே எக்ஸசைஸ், காலையில் எழுந்திரிச்சு உடற்பயிற்சி பண்ணுறதே கிடையாது. எல்லாருமே வந்து நல்லா உட்காந்துட்டு சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் டயட், எக்ஸசைஸ் இது ரெண்டுமே கிடையாது. எல்லாம் சிஸ்டமில் இருக்காங்க. எல்லோரும் வந்து கம்ப்யூட்டர் ஆப்ரேஷனில் இருக்காங்க. ஸோ எப்போ கேட்டாலும் அவங்களுக்கு டைம் இல்லை, இது மாதிரி எதுக்குமே டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன என்ன சம்பாரித்த பிரயோஜனமே கிடையாது. நீங்கள் ஹெல்த்து நல்லா இருந்தால் தான் மற்றது எல்லாமே நல்லாயிருக்கும், ஃபேமிலி நல்லாயிருக்கும். சின்ன வயசுலேயே வந்து ஹார்ட் அட்டாக்கில் நிறைய பேர் இறந்துடுறாங்க, ஃபேமிலி சஃபர் ஆகுது. ஸோ என்ன பண்ணணுன்னா, எங்கள் மெசேஜ் என்னென்னா, ஹார்ட்டை பற்றி ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும் ஹார்ட் ப்ராப்ளத்தை பற்றி. ஒரு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் வந்து ரெகுலராக இயர்லி ஒன்ஸ் அந்த பர்த்டே அன்னைக்கு அந்த மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணீங்கன்னா நிச்சயமாக என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ எல்லாம் முதல்ல கண்டுபிடிச்சி எல்லாம் க்யூர் பண்ணலாம். So prevention is better than cure. அது அந்த பேஸ் பண்ணி தான் இந்த மேரத்தானை நாங்கள் நடத்துகிறோம். இது வந்து செகண்ட் எடிஷன். ஃபஸ்ட்டு வந்து டயபெட்டிஸுக்கு நடத்தினோம், இப்போ ஹார்ட்டுக்கு நடத்துகிறோம். இந்த தேர்ட் எடிஷன் வந்து வேறு ஒரு கான்செப்டில் நாங்கள் வருவோம். அந்த டைமில் என்ன வேணுமோ அது மாதிரி கான்செப்டில் நாங்கள் நடத்த போகிறோம். ஸோ நீங்கள்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இது மென்மேலும் இருதயத்தை பற்றி எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணதில் எங்களுக்கும் சந்தோஷம். Thank you. தொடங்கி விஜி ஹாஸ்பிட்டலில் முடியும். 5 கிலோமீட்டர்ஸ், 10 கிலோமீட்டர்ஸ். இதில் வந்து 85 வயசு, 85 இயர்ஸ் பர்சன் கூட இதில் ஓடிட்டுருக்காரு. ஸோ அதனால் இன்றைக்கி ஓடுறதுக்கு வந்து ஒரு வயசெல்லாம் கிடையாது. ஹெல்த்து ஃபிட்னஸ் தான் ரொம்ப முக்கியம். ஸோ டெய்லி எல்லாருமே வந்து ஓடணும், சைக்கிள் பண்ணலாம், ஸ்விம்மிங் பண்ணலாம், ஏதோ ஒரு டைப் ஆஃப் எக்ஸசைஸ் பண்ணால் தான் ஹெல்த்தியாக இருக்க முடியும். லைஃப் ஸ்டைலும் நல்லா இருக்கும். ஜங்கி ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும். நல்லா ஹெல்த்தி ஃபுட்ஸ், மல்டி கிரெயின் எல்லாம் சாப்பிட்டா தான் இன்றைக்கி ஹெல்த்தியாக இருக்க முடியும். ஸோ இதை தான் நாங்கள் வந்து கான்செப்டாக நாங்கள் எடுத்து ஹார்ட்டை பற்றி இன்றைக்கி மேரத்தான் வச்சுருக்கோம். Thank you.